வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyal Thurai YouTube channel. இதில் நான் உங்கள் இளையராஜா. இப்போ நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, போன காணொலியோட தொடர்ச்சி தான். ஒரு பொட்டிக்கில் தைச்ச ப்ளவுஸ் வந்து நம்மகிட்ட ஒரு கரெக்ஷனுக்காக வந்துருந்துச்சு இல்லையா? நம்மகிட்ட அளவு அந்த அளவு அளவு ப்ளவுஸாக கொடுத்துருக்காங்க. அளவு ப்ளவுஸில் மற்ற எந்த ஒரு மாற்றமும் செய்யலை. அதாவது கையுடைய இந்த கைக்கிட்ட வந்து ஒரு மாதிரி இழுக்கிற மாதிரி இருக்குது. அடுத்தது கீழே மடிப்பு மாதிரி விழுகுது. நெக்குடைய ஷேப் வந்து இது பண்ணணும். நாலாவது டாட் ஒன்று கொடுக்கணும். நெக்கோட ஷேப் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக எடுக்கணும். ஃபோர்த் டாட் ஒன்றுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ அது வந்து இந்த இடத்துல வந்து நம்ம நம்ம செக் பண்ணியிருந்தோம். ஸ்லீவ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி குறைஞ்சிருக்காங்க, ஸ்லீவ் வந்து கையை வந்து எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்காங்கன்றதை நம்ம செக் பண்ணோம். போன காணொலியில் நம்ம போட்டிருக்கோம். என்னென்ன எப்படி அதை வந்து சரி பண்ணலாம், என்ன மிஸ்டேக் இருந்திருக்கு, அவங்க சொன்ன விஷயத்தெல்லாம் நம்ம வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமாக நம்ம ஷேர் பதினஞ்சு நிமிஷம் வீடியோவாக காணொலியாக பதிவு பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க அதையும் பாருங்கள். இப்போ நம்ம வந்து இந்த அந்த காணொலியெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் நம்ம குரூப்பில் இருக்கிற நண்பர்கள் இவங்கெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து இதில் வந்து கையில் அவ்வளோ குறைஞ்சிருக்காங்களே, அப்போ பாடியில் எவ்வளோ குறைஞ்சிருப்பாங்க. இப்போ கையில் நம்ம வந்து அதிகமாக வந்து கவத்தட்டு குறைஞ்சி தோண்டி எடுக்கும் பொழுது அது என்ன ஆகுது, இந்த பாடியை மேலே இழுக்கும், சரிங்களா? அது அளவுக்கு அதிகமாக குறையும் பொழுது சுருக்கத்துக்காக நம்ம வந்து அளவுக்கு அதிகமாக குறைஞ்சதுனால இந்த பாடியை மேலே இழுக்குது, அவங்க மேலே இழுக்குது. அந்த இந்த கட்டிங் வந்து கொஞ்சம் இறங்கி இருந்தால் ஓகேவா இருக்குன்ற மாதிரி அந்த கஸ்டமர் சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த கட்டிங் இறங்கியிருக்கு அப்படின்னா இப்போ ஆல்ரெடி பாடியில் வந்து எவ்வளோ குறைஞ்சிருப்பாங்க. இப்போ நீங்கள் நம்ம வந்து ஸ்லீவில் குறைஞ்சதை நம்ம செக் பண்ணி எடுத்துட்டோம், கண்டுபிடிச்சிட்டோம். ஏன்னா நம்ம எதுவுமே பார்க்க இது பண்ணாமே நம்ம கட்டிங்கில் கொண்டு போய் போகாமையே நம்ம வந்து எவ்வளோ குறைஞ்சிருக்காங்க, எவ்வளோ தூரம் அவங்க கவத்தில் எடுத்திருக்காங்கன்றதை அந்த குத்து போட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துட்டோம். இப்போ பாடியில் குறைஞ்சிருந்தாங்கன்னா அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? ஏன்னா அது கட்டிங் போடும்பொழுது நம்ம கட்டிங் மெத்தடில் செய்யும் பொழுது நம்ம கண்டுபிடிச்சிடலாம். கட்டிங் மெத்தட் நம்ம கட்டிங் பண்ணுற அளவு வச்சு கட்டிங் பண்ணுற மெத்தட் இருக்கு பார்த்தீங்களா, நூறு சதவீதம் நம்ம சரியாக வர்றதுக்காக ட்ரை பண்ணி பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் தொண்ணூத்தொம்பது புள்ளி தொண்ணூத்தொம்பது சதவீதம் சரியாக வருது. ஒரு ஒரு சதவீதம் அதை சர அரை சதவீதம் தான் ஏதாச்சும் ஒரு சின்ன ப்ராப்ளம் வரலாம். ஆனால் மீதி எல்லாமே மேக்ஸிமம் நம்ம சரியாக கொண்டு வந்துட்டோம். அந்த மெத்தடில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த டாட் ஆமுல் டாட் இருக்கு இல்லையா, அந்த நிப்பிள் ஆமுல் டாட்டோடைய அளவை அளந்து பார்ப்போம் நம்ம. அப்போ நிப்பிள் பாயிண்ட்லேருந்து அளவு எடுப்போம். அந்த நிப்பிள் பாயிண்ட்லேருந்து அளவு எடுக்கும் பொழுது நமக்கு அந்த வித்து வந்து எவ்வளோ குறைஞ்சிருக்காங்கன்றது நம்மளால் கண்டுபிடிச்சிட முடியும். ஆனால் இப்போ நம்ம வந்து கட்டிங் பண்ணாமல் முன்னாடியே அதை பார்க்கணும் அப்படின்னா என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து ஒரு கஸ்டமர் செஞ்சு கொடுக்கும்போது இந்த மாதிரி தவறு ஏதாவது நடந்திருந்தா அதை எப்படி நம்ம என்ன செஞ்சிருப்போம் நமக்கே தெரிஞ்சுக்கணும். அதை எப்படி சரி பண்ணுறதுன்றது நமக்கு தெரியணும் இல்லையா? அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம்? இப்போ வந்து எப்படி நம்ம கையில வந்து எவ்வளோ குறைஞ்சிருக்காங்கன்னு கண்டுபிடிச்சோமோ கவர்த்துட்டு போன காணொலியில, அதே மாதிரி இப்போ பாடியில எவ்வளோ குறைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம செக் பண்ண போறோம். அதை அந்த செக் பண்ணி பார்த்துட்டோம்னா அதை நம்ம கட்டிங்கில் வர நம்ம அந்த முறையை நம்ம கட் பண்ணும்பொழுது நம்ம கண்டுபிடிச்சது சரிதானான்றது தெரிஞ்சிடும். ஸ்லீவில் எவ்வளோ குறைஞ்சிருந்தாங்க, பாடியில் எவ்வளோ குறைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது இப்போ நம்ம க செக் பண்ணுற விதத்தில் செக் பண்ணோம்னா நான் சொல்லித்தரேன். அந்த மெத்தடை நான் செக் பண்ணி உங்களுக்கு சொல்லித்தரேன். அந்த மெத்தடை நம்ம கட்டிங் பண்ணும்பொழுது எப்படி வருதுன்னு நம்ம பார்த்துடலாம். அப்படியே அடுத்தடுத்து தொடர்ச்சியாக நம்ம அடுத்தது கட்டிங் வீடியோ நம்ம பார்த்துருவோம். இப்போ நம்ம அதை எப்படி செக் பண்ணுறது வந்து ஒரு சிம்பிளாக பார்த்துடலாம். வாங்க பார்க்கலாம்.
பாருங்க, இந்த ப்ளவுஸ் தான் நம்ம வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து பெரிய கடையில் பொட்டிக்கில் தைச்சது. அந்த கஸ்டமரும் வந்து பெரிய அளவில் ரிச்சான கஸ்டமர் தான். பொருளாதார ரீதியாக வந்து ஒரு எந்த ஒரு இதுவுமே பார்க்காம எவ்வளோ நாள் கொடுத்து தைக்கக்கூடிய அவங்க தான். அந்த கடையிலையும் அந்த மாதிரியான காஸ்ட்லியான கடை தான் அது. அந்த மாதிரி கடையில் தான் தைச்சிருக்காங்க. ஆனால் இவங்க வந்து கொஞ்சம் சில விஷயங்களை வந்து கொஞ்சம் மேம்படுத்தி நல்லா பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அதிகபட்சமாக அந்த கவர் தட்டு எடுத்திருக்காங்கன்னு நம்ம பார்த்தோம். ஏன்னா இந்த கவர் தட்டு இங்கேருந்தே தோண்டி எடுத்திருந்தாங்க. இதை பார்க்கும்போதே அந்த ஷேப் பார்க்கும்போதே தெரிஞ்சுது. அப்புறம் நம்ம அதை முறையாக எப்படி எவ்வளோ கவர் தட்டு பேக் தட்டுக்கும் இந்த பேக் பார்ட்டுக்கும் ஃப்ரண்ட் பார்ட்டுக்கும் எவ்வளோ கவர் தட்டு எடுத்திருக்காங்கன்றதை நம்ம குத்து போட்டு செக் பண்ணி பார்த்தோம். அதில் தெரிஞ்சிச்சு ஒரு இன்ச்சு வரைக்குமே எடுத்திருக்காங்க. அதே மாதிரி இங்கேருந்தே கவர் தட்டு எடுத்துட்டாங்க. இந்த ஷோல்டர்லேருந்து நம்ம ஒரு இன்ச்சு வரைக்கும் சமநிலை நம்ம எப்பயுமே பண்ணுவோம். ஒன்று ஒன்றரை இன்ச்சு அந்த பா அந்த அளவு ஆமுக்கு தகுந்த மாதிரி இங்கே வந்து சமநிலை வரும். ஆனால் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலயே அரை இன்ச்சு வந்து நம்ம தோண்டி எடுத்திருந்தாங்க. இங்கேருந்து ஒன்று இன்ச்சு இருக்கு இல்லையா, அங்கேயே அரை இன்ச்சு தோண்டியிருந்தாங்க. அப்போ இங்கேருந்தே சேப் எடுத்துட்டாங்க. இங்கேருந்தே சேப் எடுத்து க இங்கே ஒன்று இன்ச்சு வரைக்கும் தோண்டி எடுத்து இங்கே வந்து கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. அப்போ அதுதான் இது வந்து இந்த இழுவைக்கு த இந்த இழுத்து பிடிக்க போடுறது, இந்த இந்த பாடியை மேலே இழுத்துட்டு போகிறதுக்கு அது மெயின் காரணம். ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மடிப்பு விழுதுன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா. இப்போ இதையும் நம்ம வந்து கட்டிங்கில் பண்ணும்பொழுது நம்ம அதை அப்படியே செக் பண்ணிடுவோம். இந்த இந்த மடிப்பு எதனால் விழுகுதுன்றது இப்போ நான் இந்த செக்கிங் பண்ணிட்டு நம்ம கட்டிங் பண்ணக்குள்ளே போகும்போது நம்ம இப்போ பண்ண செக்கிங்லாம் சரிதானான்றது நமக்கு தெரிய வந்துடும். இப்போ வந்து பாடியில் எவ்வளோ கவர்த்தட்டு எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும் இல்லையா. நம்ம இந்த பாடியில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஆம்கோல் இந்த இடம் இருக்குல்ல, இந்த நிப்பிள் இந்த நிப்பிள் பாயிண்ட் டாட் இருக்கு இல்லையா, ஷோல்டர்ல இருந்து இந்த நிப்பிள் பாயிண்ட் ஆயிட்டு மெயின் டாட் இருக்குல்ல, அதோட முனைப்பகுதி இந்த இடத்துல நம்ம கரெக்டாக அப்படி செக் பண்ணி இந்த ஆம்கோல் டாட் அப்படி பிடிச்சி நம்ம மார்க் போடும்போது இப்படி செக் பண்ணுவோம். அப்படி செக் பண்ணும்போது எவ்வளோ இறங்கி வருது, எவ்வளோ ஏறி வருதா, சமநிலைக்கு வருதா, அப்போ எவ்வளோ குறைஞ்சிருக்காங்கன்றது நமக்கு தெரியும். அது ஆனால் கட்டிங் பண்ணும் பொழுது. ஆனால் இப்போ நம்ம கண்டுபிடிக்கணும்ல, இப்போ வந்து இவ்வளோ குறைஞ்சிருக்காங்களா, கவர்த்துட்டு பாடியில் எடுத்திருக்காங்களான்றது கண்டுபிடிக்கிறது எப்படின்னா, இப்போ நான் வந்து கையில் எப்படி எடுக்கணுன்றது நீங்கள் அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்காக நான் சொல்லிடுறேன், சும்மா சிம்பிளாக சொல்லிடுறேன் எப்படி நான் கண்டுபிடிச்சேன்னு. கையில் நம்ம கவர்த்துட்டு எவ்வளோ எடுக்கணும், அப்படி எப்படி குறைஞ்சிருக்காங்க, எப்படி குறைஞ்சிருப்பாங்க, எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்காங்கன்றதை செக் பண்ணுறது எப்படின்னா, இங்கே சமநிலையில் ஸ்லீவை கரெக்டாக வச்சுட்டு இப்படி இப்படி எடுத்து விட்டோம்னா இந்த பேக் அப்படி இந்த பேக் பார்ட் அப்படி எடுத்து விட்டோம் அப்படின்னா இப்படி கரெக்டாக சமநிலைக்கு போட்டுட்டு இந்த பேக் பார்ட்டை நல்லா இப்படி சுருக்கம் இல்லாமல் எடுத்துட்டோம்னா இந்த இடத்துல இப்படி குத்தி பார்க்கும் பொழுது இங்கே தெரிஞ்சிடும். இப்போ பாருங்க, குத்தி பார்த்தோம், இங்கே வந்துச்சு ஊசி. அப்படியே நான் குத்தி காமிக்கிறேன் பாருங்க. ஊசி வச்சு நம்ம மோட்டா ஊசி வச்சு பாருங்க, இப்படி இப்படி குத்தும் பொழுது எவ்வளோ ஆழம் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சுது. இப்போ பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு இன்ச்சு வரைக்கும் நம்ம எடுத்திருக்காங்க. அப்போ இந்த இடத்துலயே ஒரு இன்ச்சு வரைக்கும் எடுத்திருக்காங்க அப்படின்னா அப்போ இங்கே வந்து அரை இன்ச்சு எடுத்திருந்தாங்க. அப்போ மேலேயே இங்கேயே ஒரு இன்ச்சு கிட்ட இங்கேருந்து ஒரு ஒன் இன்ச்சுலேயே அரை இன்ச்சு எடுத்திருந்தாங்க, இங்கே ஒன் இன்ச்சு எடுத்திருந்தாங்க. இதை நம்ம ஃபுல்லாக அப்படியே செக் பண்ணி பார்த்தோம் எவ்வளோ தூரத்துக்கு எடுத்திருக்காங்க எந்த வடிவத்துலன்னு பார்க்கும்பொழுது அதிகப்படியாக தான் கவர் தட்டு எடுத்த மாதிரி இருந்தது. ஆனால் சில பேருக்கு வந்து அது ஃபிட்டிங் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கூட எடுத்திருப்பாங்க. ஆனால் யாருக்கெல்லாம் எடுக்கணும் யாருக்கு எடுக்கக்கூடாது, எல்லாருக்குமே அது மாதிரி அதிகமாக எடுத்தோம்னா இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் வரும். இப்போ அவங்க அந்த அங்கே விட நமக்கு நம்ம நல்லா தைப்போம் நம்பிக்கையில் நம்ம வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலை பார்த்துட்டு நம்ம இது கட்டிங் முறைகள்லாம் பார்த்துட்டு இவங்க நல்லா செய்வாங்க, இந்த கம்ப்ளைண்ட்டை சரி பண்ணிடுவாங்கன்ற நம்பிக்கையோட கொடுத்துருக்காங்க. நம்ம அதுக்கான விஷயங்களை நம்ம எவ்வளோ சரி பண்ண முடியும்னு பார்ப்போம். சரி, இப்போ நம்ம வந்து இந்த கவர் தட்டு இப்போ வந்து குறைஞ்சது எவ்வளோ கவர் தட்டு பாடியில் எவ்வளோ எடுத்திருக்காங்கன்றதை நான் எப்படி செக் பண்ணுறதுன்னு சொல்கிறேன்.
முதல்ல நம்ம இந்த இந்த நிப்பிள் பாயிண்ட்டுக்கு வந்துடுவோம். இந்த நிப்பிள் பாயிண்டோட ஹைட் என்னன்னு செக் பண்ணணும். இப்போ பாருங்க, இந்த நிப்பிள் பாயிண்ட் ஷோல்டர்லேருந்து ஷோல்டர் வந்து நம்ம ரெடி ஷோல்டர் தான் கரெக்டாக நம்ம தைச்சதுலேருந்து தான் கணக்கு வச்சிருக்கோம். இங்கேருந்து எவ்வளோ வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஒம்பது இன்ச்சு இருக்குது. ஓகேவா, ஒம்பது இன்ச்சு. இந்த ஒம்பது இன்ச்சில் ஒரு மார்க் நான் போட்டுக்கிறேன். ஏற்கனவே போட்டு தான் வச்சிருக்கேன். இங்கே பாருங்க, அந்த மார்க் நம்ம தெளிவாக போய் போட்டுருவோம். அந்த நிப்பிள் பாயிண்டோட ஹைட்டில் கரெக்டாக ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. அடுத்தது பாயிண்ட் பாயிண்ட் எடுக்கிற பாருங்க, இந்த வித்து, இந்த அகலம், இந்த பாயிண்டோட அகலம் இருக்கு பாருங்க, இது எவ்வளோ இருக்குன்னு நம்ம செக் பண்ணணும். கட்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம பண்ணுற இது நம்ம சார் எவ்வளோ பண்ணியிருக்கோம், இவங்க எப்படி என்ன முறையில் இவங்க கட்டிங் பண்ணியிருக்காங்க, இது வந்து வேற ஒருத்தவங்க பண்ணது நம்ம கண்டுபிடிக்கிறோம் இல்லையா, அந்த கண்டுபிடிக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். எவ்வளோ தூரம் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ பாருங்க, கரெக்டாக இந்த நிப்பிள் பாயிண்ட் கரெக்டாக நான் வச்சுட்டேன். இந்த டேப்பை இப்படி கரெக்டாக அப்படி பிடிச்சிட்டு இப்போ பாருங்க, இப்படி நல்லா இப்படி அழுத்தி கொடுக்கும்போது மூன்றரை இன்ச்சு இருக்குது. இந்த பாயிண்ட்லேருந்து மூன்றரை இன்ச்சு. இந்த நடுவரில் வச்சு நான் நல்லா உள்ள தள்ளி பார்க்குறேன், மூன்றரை இன்ச்சு இருக்குது. இப்படி மடித்து பார்த்தாலும் பார்த்துக்கலாம். இப்படி மடித்து நேராக வைக்கணும், கிராஸாக இல்லாமல் நேராக கரெக்டான பொசிஷனில் வச்சு பார்க்கும்பொழுது மூன்றரை இன்ச்சு இருக்குது. இந்த பாயிண்ட் வந்து மூன்றரை இன்ச்சு. ஓகேவா, இப்போ பாருங்க, இதுதான் இந்த ப்ளஸ் மார்க்கு, இது வந்து பாயிண்ட், இந்த பாயிண்ட்டு, இது இந்த அகலம், இந்த இடத்துல மூன்றரை இன்ச்சில் வந்துருக்கு. ஓகே, இந்த ரெண்டு அளவும் நம்ம பார்த்துட்டோம். அப்போ நம்ம இதை வந்து நான் அப்படியே வந்து உங்களுக்கு பேக்கில் வச்சு நான் சொல்லிட்டு கவத்தில் எப்படி எடுத்துருக்காங்க நான் சொல்ல வரேன், இப்போ சொல்லித்தரேன். இப்போ பேக்கில் பார்த்தீங்கன்னா சென்டர் கணக்கு பண்ணணும். இப்போ நான் ஏற்கனவே மார்க் போட்டு வச்சிருக்கேன், திரும்ப எப்படி பண்ணேன்னு சொல்கிறேன். இப்போ பாருங்க, இந்த சென்டர் இடுப்பு இடுப்பி பிடிச்சி நம்ம கட்டிங் பண்ணுறதுக்கு எப்படி சென்டர் பார்ப்போமோ அதே மாதிரியே சென்டர் பார்த்துக்கணும். இந்த சென்டர் ரெண்டையும் பிடிச்சி சென்டர் மார்க் போட்டுடுறோம். இங்கே சென்டர் மார்க் போட்டுடுறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டரு ஷோல்டர் ஜாயிண்டி ரெண்டையும் ஒன்றா பிடிச்சி, இந்த ஷோல்டர் ரெண்டு ஜாயிண்டி ஒன்றா அப்படி பிடிச்சி கரெக்டாக இப்படியே கொண்டு வந்து ஒரே லெவலில் அப்படி பிடிச்சி கொண்டு வந்து இங்கே சென்டர் பார்க்குறோம். ஓகேவா, கழுத்துலேயும் சென்டர் பார்த்துடுறோம். இந்த ரெண்டு மார்க்கையும் இந்த ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு ஸ்கேல் வச்சு இணைச்சிடுறோம். இந்த ஸ்கேலை வச்சு நம்ம ரெண்டுத்தையும் இப்படியே நேராக வச்சு இணைச்சிடணும். ஓகேவா, இந்த மேல் பாயிண்ட் மார்க் போட்டது இந்த மார்க் போட்டதையும் அப்படியே ஸ்ட்ரைட்டாக இணைச்சிடுறோம். இப்படி நேராக கோடு போட்டு ஸ்ட்ரைட் சென்டர் வந்துருச்சு. ஓகேவா, இப்போ இது சென்டர். இந்த சென்டர்ல இருந்து இதோட இதோட அகலம் இருக்கு பாருங்க, இந்த வித்தை நம்ம செக் பண்ணுவோம். இந்த வித்து இருக்குல்ல, இங்கே மூன்றரை இப்போ பாருங்க, இந்த இதுல இருந்து மூன்றரை இன்ச்சு, அங்கே மூன்றரை இருந்து வந்தது இல்லையா, அந்த மூன்றரை இன்ச்சு நம்ம இங்கே செக் பண்றோம். இந்த இடத்துல வருது. ஓகேவா, அகலம். இந்த உயரம் பார்த்தீங்கன்னா ஷோல்டர்ல இருந்து ஒன்பது இன்ச்சு இருக்கான்னு பார்க்கணும். அப்போ இந்த பேக் டாட்டு வந்து ஒன்பது இன்ச்சு தான் பிடிச்சிருக்காங்கன்னு நான் செக் பண்ணேன், ஒன்பது இன்ச்சுன்னு பார்த்துக்கலாம். உயரத்தையும் நம்ம அதில் பார்த்த மாதிரியே இந்த உயரத்தையும் நம்ம செக் பண்ணிக்கணும். உயரம் ஒன்பது இன்ச்சு எங்கே வருது அப்படின்னு பார்த்தோம்னா கரெக்டாக இந்த நிப்பிள் பாயிண்ட் கிட்ட தான் வருது. அந்த டாட் பாயிண்ட் இருக்கு இல்லையா, பேக்கில் இருக்கிற டாட் பாயிண்ட் ஹைட் இருக்குல்ல, அந்த அளவு தான் கரெக்டாக பிடிச்சிருக்காங்க. ஏன்னா நிப்பிள் பாயிண்ட் ஹைட்டில் தான் அந்த பேக் டாட் வந்து முடிக்கணும். இறக்கலாமே தவிர அப்படி இற அப்படி அதிகமாக பெரிய டாட்டா இருந்தால் கூட கொஞ்சம் இறக்கலாம், ஆனால் ஏற்றக்கூடாது. ஓகேவா, கரெக்டாக இருக்குது. அப்போ அந்த இங்கே இருந்து இந்த ஹைட்டுக்கு ஒரு குறுக்கில் மார்க் போட்டுக்கிட்டோம். இந்த இந்த ஹைட் வந்து இதுதான் ஹைட்டு. இந்த அகலத்துக்கு வந்து இங்கேருந்து நம்ம மூன்றரை இன்ச்சு வைக்கிறோம்.
இப்போ பாருங்க, மூன்றரை இன்ச்சு வச்சிருக்கோம். ஓகேவா? ரைட்டு. இந்த மூன்றரை இன்ச்சு இந்த ப்ளஸ் மார்க். இப்போ இதுதான் வந்து நிப்பிள் பாயிண்ட் மாதிரி. சரியா? இந்த நிப்பிள் பாயிண்ட் இங்கே வந்த மாதிரி. இப்போ இங்க இருந்து இந்த ஆம்லோட அளவு நம்ம பார்க்கணும். இந்த ஆம்கோல்ல செக் பண்ணலாம். இப்போ இந்த ஆம்கோல் செக் பண்ண முன்னாடி இப்போ இதுக்கு இதை செக் பண்ணணும். இந்த வித்து இங்க இருந்து எவ்வளோ அகலத்தில் இருக்குன்னு. இங்கே இப்போ சைடு ஜாயின் போட்டுருக்காங்க இல்லையா? இங்க பாருங்க, இந்த தையல் அடிச்சிருக்கோம் இல்லையா? இங்கே தான் தையல், மூணாவது தையல், முதல் தையல் இதுதான். வரிசையாக மூணு தையல் இல்லை, ஃபர்ஸ்ட் தையல். இப்போ இங்கேருந்து இந்த டாட் எவ்வளோ தூரம் பிடிச்சிருக்காங்கன்றதை செக் பண்ணணும். டாட் இங்கே தான் பிடிச்சிருக்காங்க. இப்போ இதோட அளவு எவ்வளோ, வித்து இந்த எவ்வளோ வித்து எவ்வளோன்றதை செக் பண்ணணும். இதை பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, மூணு இன்ச்சு இருக்கு. ஓகேவா? அந்த மூணு இன்ச்சை இந்த சைடு கொண்டு வந்து கொண்டு வரணும். அதே மூணு இன்ச்சை இந்த சைடு நம்ம தச்சு இப்படியே கரெக்டாக மூணு இன்ச்சு, அந்த மூணு இன்ச்சு கிட்ட ஒரு மார்க் இங்கே நான் ஆல்ரெடி போட்டு செக் பண்ணி பார்த்துருக்கேன். இப்போ பாருங்க, மூணு இன்ச்சு. ஓகேவா? இந்த இடத்துல இங்கே வருதா? இப்போ இப்போ இதுதான் நமக்கு இந்த வித்து தான் நம்ம அந்த நிப்பிள் பாயிண்டோட வித்து. பாருங்க, இந்த ஆமுல வந்து குறைஞ்சிருக்காங்களா குறையலான்றது இப்போ நமக்கு தெரிஞ்சிடும், எவ்வளோ குறைஞ்சிருக்காங்க அப்படின்னு. இங்க பாருங்க, இதில் வந்து ஆறு இன்ச்சு இருக்கு. இந்த கரெக்டாக பிசிறு வரைக்குமே மேலே வரைக்குமே எடுத்திருக்கேன், ஓரலாக் வரைக்குமே எடுத்திருக்கேன். ஆறு இன்ச்சு ஒரு பாயிண்ட் இருக்கு. சரிங்களா? ஆறு இன்ச்சு ஒரு பாயிண்ட் இருக்கு. இப்போ இதில் பார்க்கலாம், இதில் எவ்வளோ வருது அப்படின்றத பார்ப்போம். இந்த வித்தை நம்ம அளக்கணும். இங்கே பாயிண்ட் கரெக்டாக இங்கே டேப் நம்ம இந்த முனை பாயிண்டில் கரெக்டாக வச்சுக்கலாம். இங்கே பாருங்க, இதில் வந்து அஞ்சே முக்கால் இருக்கு. அஞ்சே முக்கால் ஒரு பாயிண்ட் இருக்கு. ஓகேவா? அஞ்சே முக்கால் ஒரு பாயிண்ட் இருக்கு. அதில் வந்து ஆறு இன்ச்சு ஒரு பாயிண்ட் இருக்கு. கால் இன்ச்சு குறைஞ்ச மாதிரி காமிக்குது. பாடியில் அவங்க ரொம்ப குறையல, அப்போ கால் இன்ச்சு தான் குறைஞ்ச மாதிரி இருக்கு. இன்னும் ஒரு விஷயம் இப்படி கூட நம்ம செக் பண்ணலாம். இப்போ நீங்கள் டேப் வச்சு பார்க்குறதா இப்படியே இங்கே பாருங்க, இந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, இதை இப்படி பிடிச்சி பார்த்துட்டிங்கன்னா இந்த கிராஸ் இருக்கு. இதுதான் இது இழுத்துறக்கூடாது, கிராஸில் வரதுனால ரொம்ப இழுக்கக்கூடாது. இதுதான் இந்த பாயிண்ட் தான். அப்படியே இந்த பாயிண்ட்டை கொண்டு வந்து இந்த ஆம்புல் பாயிண்ட்டு இந்த பாயிண்ட்டை கொண்டு வந்து இதை அப்படியே செக் பண்ணலாம். இந்த பாயிண்ட்டு இந்த ப்ளஸ் பாயிண்ட்டு ரெண்டையும் ஒன்றா வச்சிடுறோம். அப்படியே இந்த ஆம்புல் மார்க்கையும் இந்த ஆம்புல் மார்க் டாட் பிடிச்சிருக்கோம் இல்லையா, இதையும் இப்படி செக் பண்ணுறோம். இப்படி பா இப்படி செக் பண்ணும்பொழுது இப்போ கிராஸ் இருக்கிறதுனால இழுத்துறக்கூடாது. கிட்டத்தட்ட ஒரே ஒரு கால் இன்ச்சு தான் இங்கே வித்தியாசம் வருது. பாருங்க, அந்த நம்ம காட்ட காட்ட காட்டின கால் இன்ச்சு ரெண்டு பாயிண்ட்லேருந்து ரெண்டரை பாயிண்ட் அவ்வளோதான். இவ்வளோதான் அவங்க வந்து குறைஞ்சிருக்கிறதா காமிக்குது ஃப்ரண்ட்ல. இதை நம்ம மார்க் போடும் பொழுது தெளிவாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? எப்படி இன்னும் நம்ம இது இதே தான் வந்திருக்கா, இல்லை பாடியை மட்டும் அதிகமாக எடுத்துட்டு கவர் தட்டு இதில் காலஞ்சு எடுத்திருக்காங்களா, இல்லை கவர் தட்டு இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிருக்காங்களா, இல்லை இந்த காலஞ்சு குறையலையான்றது நமக்கு இன்னும் நமக்கு பக்காவா மார்க் போகும்போது தெரிஞ்சிடும். ஆனால் இதை வந்து கிட்டத்தட்ட நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேவா? பாடியில இப்போ இவங்க அவ்வளோ அதிகமாக குறையல, கையில தான் குறைஞ்சிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க வந்து இவங்க நேரா எடுத்திருக்காங்களா இல்லைன்னா கிராஸ் எடுத்திருக்காங்களா, இது ஒரு விஷயம் இருக்கு. இதுல நேரா இருந்தாங்கன்னா நம்ம போட இப்போ செக் பண்ண விஷயம் கரெக்டு. ஓகேவா? இந்த வித்து மட்டும் கொஞ்சம் கிராஸ் எடுத்திருந்தாங்க அப்படின்னா இங்க ஒரு காலஞ்சு கூட காமிச்சிருக்கும். இங்க இந்த வித்தை வந்து இங்க நகர்த்திருப்பாங்க. இங்க இருந்து நம்ம இந்த வித்தை வந்து இங்க இருக்க வேண்டிய வித்து வந்து இப்படி நகர்ந்திருக்கும். சில பேர் இங்க கிராஸ் எடுத்திருப்பாங்க இல்லையா, நம்ம கூட கப் ஷேப் பெருசாக இருந்தால் இந்த சைடு கிராஸ் எடுப்போம். அந்த மாதிரி இதில் கிராஸ் அதிகமாக எடுத்திருந்தா இந்த பாயிண்ட் நகர்ந்திருந்தா அப்போ அந்த ஆம்கோல் இது வந்து இங்கே இன்னும் கூடும் கொஞ்சம். ஓகேவா? இந்த அப்போ வந்து இன்னும் வந்து நமக்கு இந்த வித்து வந்து நகர்ந்து வரும்போது இப்படி நகர்ந்திருக்கா இல்லை இப்படி நகர்ந்திருக்கான்ற செக் பண்ணலாம். நேராக இருக்கும்போதுனா இது ஓகே. இப்படி தள்ளி வந்திருந்து இந்த கிராஸ் எடுத்திருந்தாங்கன்னா இந்த பாயிண்ட் நகர்ந்திருக்கும். அப்புறம் நம்ம இங்கேருந்து கணக்கு எடுத்திருக்கோம். அப்போ இந்த விஷயத்தை மட்டும்தான் இந்த இடத்துல மட்டும்தான் நம்ம மார்க் போடும்போது கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? ஆனால் இப்போ நம்ம கிட்டத்தட்ட செக் பண்ணி பார்க்கும்பொழுது காலஞ்சி மட்டும்தான் குறைஞ்சதா காமிக்குது, அதுக்கு மேலே காமிக்கல. இன்னொன்று என்னன்னா இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இழுவைக்கு வராது. இப்போ பாருங்களேன், இது என்னன்னா தையல் அடிச்சிருக்காங்க இல்லையா, டபுள் தையல் இதில் கொடுத்துருப்பாங்க. எப்பவுமே இந்த ஆம்பு டாட் டபுள் தையல் கொடுப்பாங்க. இப்போ இதை டபுள் தையல் இப்படி கொடுத்ததை வந்து நம்ம இப்படி இழுத்தா கூட இழுவைக்கு வராது, ஏன்னா இது ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நான் அதே குளிர்ந்த மாதிரி திரும்ப எடுப்போம், அளவு எடுப்போம். ஏன்னா இது வந்து நம்ம இழுவைக்கு வரல, அதில் வந்து இழுவைக்கு வரும். கிராஸில் பிடிச்சி பார்க்குறோம் பார்த்தீங்களா, அதனால ஸ்ட்ரைட் கட்டிங்கில் இது ஸ்ட்ரைட் கட்டிங்கில் வந்து ஆம்பு டாட் வந்து கிராஸில் வரும். ஓகேவா? இப்போ பாருங்க, கரெக்டாக குளிர்ந்து இழுத்தா கூட அது இழுவைக்கு வரல. அப்போ ஆறு இன்ச்சு ஒரு பாயிண்ட். ஓகேவா? ஆறு இன்ச்சு இருக்குது, கரெக்டாகவே ஆறு இன்ச்சு இருக்குது, சரியாகவே ஆறு இன்ச்சு இருக்குது. ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்குது, ஆறு இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்குது. இப்போ இதில் வந்து ஆறு இன்ச்சு ஒரு பாயிண்ட் இருந்துச்சு இல்லையா? இப்போ நம்ம திரும்ப இதை அளவு எடுப்போம். இந்த பாயிண்ட்ல இந்த பாயிண்ட் இப்போ குளிர்ந்த நிலையில போட்டு பார்ப்போம். இழுக்காம இப்படி குளிர்ந்த மாதிரி தட்டி கொடுத்து இழுக்கக்கூடாது. ஏன்னா இப்படி ஏன்னா இழுவைக்கு வரும் பார்த்தீங்களா, இது கிராஸ்னால நல்லா இழுவைக்கு வரும். ஓகேவா? கிராஸ் கட்டிங்கில் போட்டிருந்தா இது வந்து ஸ்ட்ரைட்டாக வந்திருக்கும். இது ஸ்ட்ரைட் கட்டிங்னால இந்த பாகம் வந்து கிராஸ் வந்து இழுத்து கொடுக்கும். அதில் தையல் அடிச்சதுனால இழுத்து கொடுக்கல. இப்போ நம்ம குளிர்ந்த நிலையில போட்டு பார்ப்போம். இப்போ குளிர்ந்த நிலையில போட்டு பார்க்கும் பொழுது ஆறு இன்ச்சு ரெண்டு பாயிண்ட் இருக்கு. ஓகேவா? நம்ம அப்படியே குளிர்ந்த நிலையில தான் போட்டிருக்கோம், இழுக்கைக்கு இழுவைக்கு வரல, இழுக்காம தான் வச்சிருக்கோம். ஆறு இன்ச்சு ஒன்று ஒரு பாயிண்ட், ஆறு இன்ச்சு ரெண்டு பாயிண்ட் அப்படி காமிக்குது. ஓகே, கிட்டத்தட்ட அப்போ கால் இன்ச்சு மட்டும்தான் குறைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. கால் இன்ச்சு குறைஞ்சிருக்காங்களா இல்லை மூணு பாயிண்ட் குறைஞ்சிருக்காங்களா, அவ்வளோதான். ஆ மொத்தம் அரை இன்ச்சோ இல்லை ஒரு இன்ச்சோ முக்கால் இன்ச்சோ குறையல. ஓகேவா? அது கால் இன்ச்சு கிட்ட தான் குறைஞ்சிருக்காங்க. சரி, ஓகே, இவ்வளோதான் நம்ம வந்து பாடியில் க குறைஞ்சிருக்காங்களா இல்லையான்றது செக் பண்ணுறது இதுதான், இந்த மாதிரி முறை தான். ஆனால் இப்போ இவங்களுக்கு மெயின் ப்ராப்ளம் வந்து கையில் குறைஞ்சது அதிகமாக இருக்கிறதுனால இழுத்துட்டு போயிருக்கு, அது ஒரு விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து இப்போ ஆம்கோலோட ஹைட், இப்போ ஆம்கோல் வந்து எப்படி மார்க் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது இருக்கு பார்த்தீங்களா? இப்போ பாருங்க, இப்போ இந்த ஆம்கோல் இருக்குல்ல, இந்த ஆம்கோல் வந்து இந்த இடம் தான் அவங்களுக்கு வந்து இப்போ இந்த இந்த இடத்துல மடிப்பு விழுகுது. இவர் இப்படி வச்சோன்னா இங்கே தூக்கு தூக்குது பாருங்க, இதை சரி பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஹைட்டை நம்ம கம்மி பண்ணா, இந்த சைடோட ஹைட் இப்படி குறைச்சோம் அப்படின்னா இந்த இந்த பக்கம் இப்படி வந்தா ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்த மாதிரி வந்தா ஓகேன்னு. அப்போ இந்த சைடோட ஹைட் எவ்வளவு இருக்கு, இதோட ஹைட் இந்த ஆமுல வந்து எப்படி வச்சிருப்பாங்க அப்படிங்கறத ஒரு சின்னதாக ஒரு பார்வை பார்த்துடலாம். இப்போ பாருங்க, அப்படியே வந்து இதை நேராக தான் நம்ம அளவு இருக்கணும், கிராஸாக சைடு அளக்கக்கூடாது. ஆமலோட ஹைட் எவ்வளோ வச்சிருக்காங்கன்றது செக் பண்ணுவோம். இப்போ பாருங்க, இப்படி கிராஸாக இருந்தீங்கன்னா அதிகமாக காமிக்கும், இப்படி நேராக அளக்கணும். ஏழே கால் இன்ச்சு இருக்கு. இப்போ பாருங்க, ஏழே கால் இந்த ஸ்ட்ரைட்ல அளந்து பார்க்கும்போது ஏழே கால் இன்ச்சு இருக்கு. அப்போ அந்த பிளவுஸோட அளவு என்ன அப்படிங்கிறத பார்ப்போம்.
இந்த மொத்த அளவு உயரம் எவ்வளவு அப்படின்னு பார்ப்போம். பதிமூணே கால் இன்ச்சு இருக்குது. இந்த ப்ளவுஸோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா பதிமூணே கால் இன்ச்சு இருக்குது. அப்போ இந்த சைடோட ஹைட் எவ்வளோன்றது நம்ம இப்போ அது பார்க்கும்போது ஏழே கால். இது பாருங்க, ஸ்கேலை வச்சு நம்ம ஸ்ட்ரைட்டாக பார்க்கணும். கிராஸில் பார்த்தீங்கன்னா கூட காமிக்கும். ஓகேவா? ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் கூட காமிக்கும். ஏன்னா கிராஸ்ன்றதுனால இப்போ ஏழரை காமிக்குது. ஸ்ட்ரைட்டில் பார்க்கும்போது ஏழே கால் காமிக்குது. அப்போ பதிமூணே காலில் ஏழே கால் போச்சுன்னா இது பாருங்க பதிமூணே கால், இந்த ஏழே கால் நம்ம மைனஸ் பண்ணிடுறோம். ஓகேவா? இடையே என்ன இருக்குது? எட்டே கால் ஒன்று, ஒன்பதே கால் ரெண்டு, பத்தே கால் மூணு, பதினொன்னே கால் நாலு, பன்னெண்டே கால் அஞ்சு, பதிமூணே கால் ஆறு இன்ச்சு இருக்குது. இப்போ இந்த ஆறு இன்ச்சு ஹைட்டு வச்சிருக்காங்களா, இந்த இதை வெட்டும் பொழுது இந்த ஆறு இன்ச்சு ஹைட்டு வச்சு வெட்டினாங்களான்னு பார்க்கலாம். ஓகேவா? இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா அஞ்சரை வச்சுக்கலாம், ஆறு வச்சுக்கலாம், இப்படி சொல்லி தானே வெட்டுறாங்க. அந்த மாதிரி கட்டிங் முறையில் இதை வெட்டியிருந்தா கூட இந்த ப்ராப்ளம் வரும். ஏன்னா இந்த சைடோட ஹைட் வந்து இந்த ஆமுல் ஹைட் வந்து கணக்கு எடுக்கக்கூடாது. இவன் இந்த பாடிக்கு இந்த ஆமுலோட அளவு எவ்வளவு அதை நம்ம நம்ம கட்டிங் முறையில் பண்ற பாருங்க. அந்த மாதிரி பண்ணும்போது இந்த ஹைட் தானா வரும். இந்த இந்த ஹைட் இருக்கு இல்லையா, இந்த ஹைட் அஞ்சரை வேணுமா, ஆறு வேணுமா, ஆறரை வேணுமா, எவ்வளவு வரணுமோ அது தானா வரும். அந்த மாதிரி வைக்கும் பொழுது இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரவே இல்லை, நல்லா சூப்பரா இருக்கு. ஓகேவா? இந்த கை வெட்டுறதும் அதே மாதிரி தான். நம்ம அடிங்கையோட அளவு, ஆமுகளோட அளவு, முழங்கை அளவு இதெல்லாம் கரெக்டாக இணைச்சு கொண்டு வந்தாலும் பர்ஃபெக்டாக வந்துடும். இதுல கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வளைவு எடுத்த மாதிரி தெரியுது. இந்த ஸ்லீவையும் நம்ம அளவு எடுத்து வெட்டிக்கலாம். இந்த சைடோட இந்த ஆம்கோல் அளவையும் நம்ம எப்படி மார்க் போடும்போது எப்படி வருது, இது அதிக அளவுக்கு அதிகமாக இது வளைவு கொடுத்துருக்காங்களா, இல்லை ஹைட் இந்த ஹைட்டுக்கு தூக்கி கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம கட்டிங்கில் பார்க்கும்போது செக் பண்ணுவோம். அதை திருத்தும் போது இதை வந்து அவங்க கரெக்ஷன் பண்ண சொல்லியிருக்கனால இந்த ஹைட் நம்ம கண்டிப்பாக இறக்கணும். அதை ஃப்ரண்ட்டோட ஃப்ரண்ட் மட்டும் இறக்கணுமா இல்லை பேக்கும் சேர்த்து இறக்கணுமா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா இந்த ஹைட்டை கனெக்ட் பண்ணி எடுத்திருந்தாங்கன்னா பேக் ஃப்ரண்ட் சேர்ந்து இந்த பிரச்சனை இருக்கு, இந்த ரெண்டுமே சேர்த்து நம்ம குறைச்சோம்னா ஓகே தான். இல்லை நம்ம ஃப்ரண்ட்ல மட்டும் டவுன் பண்ணி அந்த மாதிரி எடுக்கிற மெத்தேடு இருக்கு. இது ஆல்ரெடி ஓகேவா தான் வச்சிருக்காங்க. அப்போ ஃப்ரண்ட்ல தான் வந்து அவங்களுக்கு சைடில் நம்ம வந்து இறக்கி, ஏன்னா இது வந்து இழுத்த மாதிரி வெட்டியிருக்காங்க. இது பாருங்களேன், அந்த ஸ்லீவ் கொண்டு போனதுனால இந்த பாடி இந்த ஆம்கோலும் ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பேக் ஷேப் வேற மாதிரி இருக்கு, ஃப்ரண்ட் ஷேப் பார்த்தீங்கன்னா இப்படி இழு இப்படி வி மாதிரி போகுது, இந்த மாதிரி இழுத்த மாதிரி போகுது. அப்போ அதனாலையும் இவங்களுக்கு இந்த மடிப்பு கொடுத்து நிற்கலாம். அப்போ நம்ம இந்த ஷேப்பை வந்து டவுன் பண்ணி இந்த ஆம்கோலோட அளவை ஃப்ரண்ட்டை டவுன் பண்ணி வெட்டிட்டோம்னா அப்போ அந்த இந்த இடம் வந்து இற இறக்குவோம். இறக்கும் பொழுது இந்த பாயிண்ட் வந்து நமக்கு இந்த சுருக்கம் எடுத்துரும். அப்போ இந்த மெத்தட் பண்ணனா எப்படி சரியா வருதுன்றதை நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கவத்தில் எடுத்துருக்காங்களா இல்லையான்றதை நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துட்டோம். இந்த முறையில் இதையும் பா இப்படி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம அடுத்தது கை கை கட் பண்ணுறதும் அப்படியே பேக் ஃப்ரண்ட் கட் பண்ணுறதும் அடுத்தடுத்த காணொலியை நம்ம தொடர்ந்து பகிரலாம். நன்றி.